பாசிப்பருப்பு கடையல் அப்படிங்கும்போது இதை வந்து சாதத்துக்கு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப பாரம்பரிய கொங்கு ஸ்பெஷல். பாசிப்பயிரோட நன்மைகள் அளப்பரியது. முதல்ல இது வந்து குடல் புண்களை ஆற்றக்கூடியது, உடல் எடையை கரைக்கக்கூடிய பண்பு இருக்குது. ஏன்னா அதில் மேலே இருக்க அந்த க்ரீன் கலர் லேயரில் அபரிமிதமான நார் சத்து இருக்கிறதால கெட்ட கொழுப்பை கரைக்கும், உடல் எடையை நீங்கள் குறைச்சிக்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் உங்களுக்கு வெரிகோசிஸ்லேருந்து எந்த வியாதிகள் உங்களோட டாக்டர் சொல்லியிருக்காரு, நரம்புல நீர் கட்டிக்குது, அதனால் உடம்பு வீங்குது, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வாரம் 2 முறை, இப்போ நான் காமிச்சிருக்க மெத்தடு ஒரு 50 கிராம் தான் நான் எடுத்திருக்கேன். அது 3 பேர் ஒரு நேரத்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அது போல் பச்சை பயிறு அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உகந்தது. அப்போ என்னென்னா புதன்கிழமை நீங்கள் குழந்தைகளுக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து வரும்போது அந்த புதன்கிறது தான் கல்விக்குரிய அந்த கிரகம். அப்போ அது வந்து பெருமாளுக்குரியது, அதிதேவதை பெருமாளுக்குரியது. அப்போ இந்த புதன்கிழமை படிக்கிறவங்கன்னு இல்லை, பெருமாள் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல மகாலட்சுமி வந்துடுறாங்க. அப்போ இந்த புதன்கிழமை தோறும் நீங்கள் அந்த பச்சை பயிரை சேர்த்து வரும்போது உங்களுக்கான தேவைகள் என்னென்ன, அதாவது படிப்புல இருந்து கல்வி நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், பொருளாதாரம் மேம்படணும், அத்தனைக்குமான அற்புதமான இந்த பச்சைப்பயிறு, மெய்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த ஒரு பொருள் இந்த பச்சைப்பயிறு. வாங்க இதை நீங்கள் சாப்பிடும் பொழுது ருசியுமே அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். வாரம் ஒரு முறை நீங்கள் புதன்கிழமை மட்டும் சேர்த்து வந்தீங்கன்னா போதும். நீங்கள் சப்பாத்திக்கும் இரவில் வச்சுக்கலாம். மத்தியானம் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா இரவில் டிஃபனுக்கு, சப்பாத்திக்கு மட்டும் டிஃபன் ஐட்டத்தில் இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
50 பயிர் எடுத்திருக்கோம். வறுக்க வேண்டாம், அப்படியே குக்கரில் போட்டு கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வைங்க. அப்படின்னா 2 விசில் போதும். உடனே நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் 4 விசில். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, ஒரு 5-6 சொட்டு எண்ணெய், அந்த பயிர் மிதக்க தண்ணி, 4 விசில், 40% ஃப்ளேம். இப்போ நம்ம எடுக்கிறோம். நல்ல ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்கிறோம். தண்ணியை எடுத்துட்டு நல்லா கடைஞ்சி தண்ணி கொஞ்சம் போட்டு வச்சுருங்க. அந்த குக்கர் கழுவியே தண்ணி வச்சுருங்க. கடுகு உளுந்து தாளிக்குது. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு வரமிளகாய். காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் கூட்டிக்கிங்க. ரொம்ப நல்லா காரம் இழுக்கும், எவ்வளவு போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பச்சை பயிறு கடையல். நல்லா 60% வதங்கி வந்தோடனே இந்த அளவுக்கு மல்லியை கையில் க்ரஷ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இடிகல்லில் இடித்து 1 2 இந்த மல்லியை இடித்து போட்டுக்குவோம். இது நல்லா டைஜஷனுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். ஏன்னா நார் சத்து அதிகம் இருக்குல்ல பயிரில்.
நல்லா வதங்கி வந்தோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்பிடி போடுறேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் ஆப்டாக இருக்கோ போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கும் மேலே வதங்கி வந்துடணும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம அந்த கடைஞ்சி வச்சுருக்க அந்த விழுதை ஊற்றிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க. உப்பு போட்டுக்கிறோம், கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கொதித்து வரும்போது சரியாக இருக்கும். மஞ்சள் பொடி இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏதுவாக ரொம்ப அருமையாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பச்சைப்பயிறு கடையில்.